அப்பம் அப்பா கையில கிடைக்கும். துணிக்கை உள்ள வந்தா அப்பம், வெளியில இருந்தா துணிக்கை. எங்க 12 கூட நிறைய எடுத்துட்டு போனாங்களா? கொண்டு போய் குப்பையில கொண்டு போட்டாங்களா, தொப்பையில போட்டாங்களா? இப்போ நம்ம சில நேரம் இந்த சப்பாத்தி எதையாவது இப்படி பிச்சிருவோம், பிச்சு போட்டுருவோம். உடனே பிள்ளைங்க என்னன்னா அப்படிங்க, பிக்கக்கூடாதுங்க. சில நேரம் பிக்கணுமாங்க, சில நேரம் பிக்கக்கூடாதுமாங்க. அப்போ நம்ம என்ன கேட்போம்? வாய்க்குள்ள எப்படி ராஜாடா அப்படியே ஒரு சப்பாத்தியை முழுசாக விழுங்கவா செய்வ? அப்போ முழுசாக இருந்தால் அப்பம், பிச்சு பிச்சு போட்டோம்னா துணிக்கை. இப்போ உள்ளே இருக்கிறவங்கள போசிச்சுட்டு வெளியில் இருக்கிறவங்கள பட்டினியில் போட்டுற மாட்டார். அக்கா வித்தியாசமே இல்லையாண்ணா? ஒரு சின்ன வித்தியாசம் இருக்குது. வெளியில் கொஞ்சம் துணிக்கைகளாய் கிடைச்சிரும், இங்கே அப்பமா கிடைச்சு. இன்னும் நல்லா சொல்லட்டா? அப்பம் அப்பா கையில கிடைக்கும். துணிக்கை துணிக்கை சிந்தி கீழே விழுது. அப்போ உலகம் கீழே விழுறத எடுக்கு, உள்ள இருக்கிற அபிஷேகமாய் அந்த அன்பை உணர்ந்து தேவ பிள்ளைகளே, நீங்கள் நானும் நன்கொடையை வாங்கிட்டு போறதுக்கு மறுமனையாட்டிகளின் பிள்ளை கிடையாது, ஆகாருடைய பிள்ளை கிடையாது, சாராளுடைய சந்ததி, ஆபிரகாமின் சந்ததி, இயேசு கிறிஸ்துவின் சந்ததி. நீங்க துணிக்கைகளை அல்ல, மேஜையிலிருந்து விழுற துணிக்கை கிடையாது, அப்பா கையிலிருந்து கிடைக்கிற. Praise God. ஒரு கட்டம் அவங்க பட்னியா கிடந்துருவாங்கன்னு நினைக்காதீங்க. அப்பா சூரியனை உதிக்க பண்ணுவாரு, மழையையும் பெய்ய பண்ணுவாரு, துணிக்கையையும் கொடுப்பாரு. ஆனா உள்ள இருந்தீங்கன்னா ரெண்டு மழையும் அனுபவிப்பீங்க. இப்போ நான் ரெண்டு இந்த முன்மாறி பின்மாறின்னு இருக்குல்ல, அதுக்கு ஒவ்வொரு நேரம் ஒவ்வொரு அர்த்தம் சொல்லுவோம். இப்போ சொல்றேன், முன்மாறிய வெளியில பெய்கிற மழையா வச்சுக்கிடுங்க, பின்மாறிய உள்ள பெய்கிற அபிஷேக மழையா வச்சுக்கிடுங்க. உள்ள வந்துட்டீங்கன்னா ரெண்டையும் என்ன பண்றீங்க? Hallelujah, praise God, thank you Lord, praise God. நல்ல கையை தட்டி. அப்ப வெளியில இருந்து எல்லா ஆசீர்வாதத்தையும் என்ன பண்ணிடலாம்? அனுபவிச்சிடலாம். ஆனா அதை யாரு கொடுக்கான்னு தெரியாது. ஆனா உள்ள இருந்தோம்னா ஆசீர்வாதத்தை அனுபவிப்போம். கொடுக்கிறது நல்லா நமக்கு தெரியும். Praise God. இன்றைக்கு ஒரு விலையேற பெற்ற அபிஷேகத்தை இங்க இருக்க நம்ம எல்லார் மேலையும் ஆண்டவர் போடுகிறார். இதுவரை ஆரோக்கியத்தையோ இல்ல ஐஸ்வர்யத்தையோ இல்ல அன்புகளையோ சந்தோஷத்தையோ சமாதானத்தையோ நீங்க துணிக்கைகளை சாப்பிடுறது போல நீங்க அனுபவிச்சிருக்கலாம். இன்றைக்கு இந்த கிறிஸ்துமஸ் செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற நம்முடைய வாழ்க்கையில அப்படியே முழு அப்பமாய் அப்படியே முழுமையாய் பெற்றுக்கொள்வீர்கள்.